அவன் குடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.
காரில் பயணித்த பெண்களை மற்றொரு காரில் இளைஞர்கள் துரத்திய அதிர்ச்சி வீடியோ வெளியாகியிருக்கிற நிலையில் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன், வணக்கம். இந்த வீடியோ தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
காரில் குடும்பத்தோடு பயணித்த பெண்களை சில இளைஞர்கள் சொகுசு காரில் பின்தொடர்ந்து வந்தும் அவர்களை துரத்தி தாக்க முற்படுவது போன்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில இது குறித்து போலீசார் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கட்சி கொடி கட்டிய சொகுசு காரில் அந்த பெண்களை பின்தொடர்ந்து துரத்துவது போன்ற பரபரப்பு காட்சிகளும் அதில் பதிவாகி இருக்கிறது. காரை நடுவழியில் நிறுத்திவிட்டும் வாலிபர் ஒருவர் கருப்பு நிற டி ஷர்ட்டுடன் ஓடி வந்து பெண்கள் இருந்த காரின் கதவை தட்டி மிரட்டும் காட்சிகளும் அவர்களிடம் இருந்து தப்பி செல்லும் அவர்களை பின்தொடர்ந்து துரத்தக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அந்த வாலிபர்கள் காரை ஒரு இடத்தில் வழிமறித்து அவர்களை மிரட்டுவது போலவும் அந்த அந்த வீடியோ காட்சியில பதிவாயிருக்கிறது. கா அந்த பெண்கள் அலறக்கூடிய காட்சிகளும் இந்த காரிலிருந்து யாரும் இறங்க வேண்டாம் என்று கூறுவது போன்ற காட்சிகளும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் எங்கு நடைபெற்றது, அந்த காரில் பயணித்த பெண்களின் நிலை என்ன, அந்த காரை சொகுசு காரை ஓட்டி வந்த நபர்கள் யார் என்பது குறித்து தற்போது போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இது எந்த பகுதியில் நடைபெற்றது என்பது குறித்தும் விசாரணைகளை வந்துட்டு முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த காரில் பயணித்த பெண்கள் காரை முன்னோக்கி அந்த சொகுசு கார் வந்த இளைஞர்கள் நடுவழியில் காரை நிறுத்திவிட்டு அந்த பெண்களை நோக்கி ஓடி வரும்போது ரிவர்ஸிலே அவர்கள் செல்வது போலவும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய யூட்டர்ன்ல திரும்பி மாமா வீட்டிற்கு செல்லலாம் என்று கூறி அவர்களுக்கு போலீசார் உதவி நாடலாம் என்று பேசுவது போன்ற அந்த காட்சிகளும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறியபடியே தங்கள் மாமா வீட்டில் காரை ஓட்டும் வரும் அந்த வீடியோ காட்சி பதிவுகள் இருக்கிறது. ஒரு கட்டத்துல கடைசியாக அந்த வாலிபர்கள் சொகுசு கார்களை விரட்டி வந்து அந்த பெண்களை வழிமறித்து நிறுத்துவது போன்றவும் அதன் பிறகு அவருடைய நிலை என்ன என்பது குறித்து எதுவும் தெரியாத நிலையில எங்கு எப்போது நடைபெற்றது என்று போலீசார் விசாரணையை முடக்கிவிட்டிருக்கிறார்கள். வீடியோவின் உண்மைத்தன்மை குறித்தும் போலீசார் விசாரித்து வருவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. தற்போது இந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ரிவர்ஸில் வேகமாக பெண்கள் செல்லும் போதே அந்த இளைஞரும் மற்றொரு காரிலும் துரத்தி வருவது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல இந்த காரை முன் சென்று அவர்கள் அந்த சொகுசு காரை கட்சி கொடி கட்டி அந்த சொகுசு காரை நடுவே நிறுத்தியபடியும் அதிலிருந்து ஒரு இளைஞர் கருப்பு கலர் டி ஷர்ட் அணிந்த நபர் ஓடி வந்து அந்த காரில் கூடிய பெண்களை கண்ணாடிகளை தட்டி அவர்களை மிரட்டுவது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில அவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த சம்பவம் நடைபெற்றதா, இந்த வீடியோ காட்சியின் உண்மைத்தன்மை என்ன, எந்த இடத்துல நடைபெற்றது, தற்போது அந்த பெண்களின் நிலைமை என்ன, அந்த காரில் துரத்தக்கூடிய நபர்கள் யார் என்பது போன்ற விவரங்களை சேகரிக்கும் பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த நபர்கள் குடி மது அருந்திருப்பதாக அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த வீடியோ காட்சியில் அந்த பெண்கள் கூறுவது போன்றும் இருக்கிறது. அது தொடர்பான விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள்.
அவன் குடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.